ஆஃப் எக்ஸாமினேஷனுக்கு இது டிஃப்ரெண்ட்டாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல வந்து தமிழ் லாங்குவேஜ் டெஸ்ட். ஸோ இது வந்து மொத்தம் எக்ஸாமே இனிமேல் வந்து டிஆர்பியில் எந்த எக்ஸாம் நடத்தினாலும் மூன்றரை மணி நேரம் எக்ஸாம் நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. பேப்பர் ஒன் அப்படின்னா தமிழ் லாங்குவேஜ் டெஸ்ட். இதில் வந்து மொ டோட்டல் நம்பர் ஆஃப் உங்களுக்கு இதில் டிஆர்பியோட அஃபிஷியல் வெப்சைட்டில் எந்த எக்ஸாம் கால்ஃபர் பண்ணாலும் அதுக்கு மாடல் டெஸ்ட், ப்ராக்டிஸ் டெஸ்ட்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா ஐம்பது மார்க்குக்கு முப்பது கொஷின் இதில் மென்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டுக்கு. ஸோ மூன்றரை மணி நேரம் எக்ஸாம் எழுதுறது, இதில் எந்த பிரேக்கும் கிடையாது, எல்லா கொஷினும் கம்பல்சரி. அறுபது மார்க்குக்கு வந்து நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் வந்து நூற்றி இருபது கொஷின்ஸ் இருக்கும். ஸோ இப்படி தான் வந்து சப்ஜெக்ட் வைஸ் டெஸ்ட்டில் இது வந்து இப்போ எந்த எக்ஸாமுக்கு வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா தமிழ்நாடு அண்ணா யூனிவர்சிட்டியான எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏற்கனவே கால்ஃபர் பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த இதுக்கான எக்ஸாமுக்கு ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. இதில் வந்து பார்ட் ஏ, அதாவது ஜிஓ நம்பர் ஃபார்ட்டி நைன் இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இந்த தமிழ் மீடியம் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து கம்பல்சரி கொடுத்துருக்காங்க. அது மாதிரி டிஃப்ரெண்ட் ஏபிள் கேண்டிடேட் வந்து they are exempted from writing this examination அப்படிங்கிறதையும் மென்ஷன் வச்சுருக்காங்க. ஸோ இதில் நெகட்டிவ் மார்க்லாம் கிடையாது. ஒன்லி வந்து உங்களுக்கு டிஸ்பிளே ஆஃப் கம்ப்யூட்டர் ஸ்க்ரீனில் வந்து உங்களுக்கு அட் அ டைம் வந்து நாலு ஆப்ஷன் கொடுப்பாங்க. அந்த நாலு ஆப்ஷனில் எது கரெக்டாக ஆன்சரோ அதை கொடுக்கணும். கொஷின்ஸ் எல்லாமே ஆன்சர் வந்து எந்த ஆர்டர்லனாலும் நீங்கள் அந்த அதை ஆன்சர் பண்ணிக்கலாம். எக்ஸாமோட கண்டினியூஸ் டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா ரிமைனிங் டைம் என்ன இருக்குது அப்படிங்கிற ரைட் ஹேண்டில் டாப்பில் வந்து உங்களுக்கு இதை மென்ஷன் பண்ணிவிடுவோம். கேண்டிடேட் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு கொயரிஸையோ இல்லை டவுட்ஸையோ இன்விஜிலேட்டருக்கு முன்னாடி எக்ஸாம் நடக்கிறதுக்கு முன்னாடி கேட்டுக்கலாம். ஆனால் எக்ஸாம் நடந்துக்கிட்டு இருக்கும்போது கொயரிஸையோ டவுட்டையோ எதையுமே நீங்கள் கேட்கக்கூடாது. அதே மாதிரி கேண்டிடேட்ஸ் வந்து இமீடியட்லி நீங்கள் இன்வி இன்விஜிலேட்டர்கிட்ட பார்த்தீங்கன்னா regarding technical and display of symbol issues ஏதாவது இருந்துச்சுன்னா ரிட் எக்ஸாம் அதை இமீடியட்டாக உடனே வந்து கம்ப்ளீஷன் ஆஃப் எக்ஸாமுக்கு முன்னாடியே நீங்கள் அதை சொல்லிடணும். அதுக்கப்புறம் கொடுக்குறது எதுவுமே நாங்கள் எடுத்துக்க மாட்டோம். So pen, white sheet, rough work இதெல்லாமே கேண்டிடேட்டுக்கு நாங்கள் கொடுத்துருவோம். கேண்டிடேட்ஸ் வந்து நீங்கள் எந்த ரோல் நம்பர், சைன் உங்களோட போத் ரஃப் ரஃப் ஷீட்டில் ரெண்டுலேயுமே ஃபாலோ சைன் பண்ணணும். ரஃப் ஷீட் வந்து எக்ஸாம் முடித்த பிறகு அதை நீங்கள் எக்ஸாம் முடிச்சுட்டு இங்கே ரிட்டர்ன் பண்ணுறதுக்கான சூழல் வந்து அமையும். அடிஷ்னல் ஷீட்டும் நாங்கள் கொடுப்போம். அந்த ரஃப் ஷீட்டையும் நீங்கள் வந்து எக்ஸாம் முடிஞ்ச பிறகு எங்கள்கிட்ட கொடுத்துட்டு போயிடணும். ஸோ ஆன்சரிங் the questions அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, ஸோ இன் ஆர்டர் டு கொஷினை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா அப்ராப்ரியேட் கரெக்ட் ஆன்சர் என்னவோ அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஹைலைட் பண்ணிக்கலாம். அட் the same time இல்லை நான் இந்த கொஷின் அட்டன் பண்ணல, நான் அடுத்த கொஷின் அட்டன் பண்ணுறேன் அப்படின்னு இருந்துச்சுன்னா நெக்ஸ்ட்டுன்னு ஒரு பட்டன் இருக்கும். டேரெக்டாக நீங்கள் நெக்ஸ்ட் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்த கொஷின் கூட போயிடும். சில கொஷினுக்கு வந்து நீங்கள் வந்து இந்த கொஷினை அட்டன் பண்ணிட்டேன், ஆனால் இதை திருப்பி பார்க்கணுன்னு எனக்கு வெரிஃபை பண்ணிக்கிறதுக்கு எனக்கு டவுட்டாகவே இருக்குது இந்த எக்ஸாமுக்கு.